பார்த்ததற்கு நன்றி. உங்கள் ஊக்கத்திற்காக தயவு செய்து சந்தா செய்யுங்கள். இங்கே கிர்சாஃப் முதல் விதி Kirchhoff's First Law Tamil மொழியில் வரையறை. கிர்சாஃப் முதல் விதி Kirchhoff's Current Law KCL வரையறை. ஒரு மின்சுற்றில் எந்த சந்திப்பு புள்ளியிலும் ஜங்ஷன் நோட் அந்த புள்ளிக்கு வரும் மின்னோட்டங்களின் கூட்டுத்தொகை அந்த புள்ளியிலிருந்து வெளியேறும் மின்னோட்டங்களின் தொகைக்கு சமமாக இருக்கும். இதனைச் சுருக்கமாக சந்திப்பில் வரும் மின்னோட்டம் சந்திப்பில் இருந்து செல்லும் மின்னோட்டம். தமிழில் எளிய பொருள்: ஒரு மின் கம்பத்தில் பல பாதைகள் சேரும் இடத்திலெத்தனை ஆம்பியர் வந்து சேருகிறதோ அதே அளவு ஆம்பியர் வெளியேற வேண்டும். அதாவது மின்னோட்டம் அந்த புள்ளியில் தேங்கி நிற்காது. தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், கருத்து தெரிவிக்கவும், சந்தா எடுக்கவும், புதிய வீடியோக்களை பெற மணியை கிளிக் செய்யவும்.